Hello friends, welcome back to Sarbath kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு ஒரு அட்டகாசமான நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த நண்டு குழம்பு சுட சுட சாதத்தோட நல்லா காரசாரமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். நண்டு வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைம் இதே போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நண்டு குழம்பு பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் நண்டு எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது இந்த நண்டு குழம்பு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இது கூடவே பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகாயோட அந்த ஃப்ளேவர் வந்து இந்த நண்டு குழம்புக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு மீடியம் சைஸு தக்காளியையும் நல்லா கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி நல்லாவே மசிஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு லெமன் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த நண்டை ஒன்று ஒன்றா இதில் இறக்கிக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா தண்ணி எல்லா சைடுமே இருக்கிற மாதிரி நல்லா அந்த கரண்டியை வச்சு அமிச்சு விட்ருங்க. இப்போ நண்டை வந்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இந்த நண்டு வேகிறதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு தேங்காய், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு, இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நண்டு நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் மிளகு பேஸ்ட்டை இதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லாவே நண்டு குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனலாக வந்து ஒரு நாலு பல்லு பூண்டை வந்து தட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த நண்டு குழம்புக்கு இந்த பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. ஒரு சுவையான நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான நண்டு குழம்பு செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க.
சுட சுட சாதத்தை கூட இந்த நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சாதம் எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாதுங்க. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நண்டு வாங்கினீங்க அப்படின்னா ஒரு டைம் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.